வாக்குப்பெட்டிகள் உள்ள குரோம்பேட்டை எம்ஐடி கல்லூரியில் ஆர் எஸ் பாரதி ஆய்வு. குரோம்பேட்டை எம்ஐடி கல்லூரியில் வாக்குப்பெட்டிகள் வைக்கப்பட்டுள்ள பகுதிகளை திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி ஆய்வு மேற்கொண்ட பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசுகையில் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி திமுக வேட்பாளர் டி ஆர் பாலுவின் தலைமை முகவர் என்ற முறையில் வாக்குப்பெட்டிகள் உள்ள குரோம்பேட்டை எம்ஐடி கல்லூரி வளாகத்தில் பார்வையிட வந்தேன். கல்லூரி வளாகத்தில் என்னை தவிர வேறு யாரையும் அனுமதிக்கவில்லை என்றும், பாஜக ஆட்சியில் எது வேண்டுமென்றாலும் நடக்கும், அதற்கு சாட்சிதான் தேர்தல் ஆணையமே நடுநிலையை தவறிவிட்டது. எனவே சந்தேகங்கள் வலுக்கும் காரணத்தால் ஒவ்வொரு நாளும் கண்ணும் கருத்துமாக கண்காணித்து வருவதாக கூறினார்.
அவங்க சரியாக கண்காணிக்கிறாங்கன்றதை பார்வையிடுறது எங்களுக்கு போன்ற கடமை. என்னென்னா எது ஒன்றா நடக்கும். இன்னைக்கு மோடி ஆட்சியில் எது எப்படி நடக்கும்ன்றது யாராலையும் யூகிக்க முடியாது. தேர்தல் கமிஷனே நடுநிலையை தவறிவிட்டது. ஆகவே சந்தேகங்கள் வலுக்கிற காரணத்தினாலே ஒவ்வொரு நாளும் கண்ணும் கருத்துமாக, ஏனென்றால் வெற்றி எங்களுக்கு உறுதியாகிவிட்டது. வாக்களித்த வாக்காளர்கள் தமிழ்நாட்டிலேயே அதிகமான வாக்கு வித்தியாசம் வெற்றி பெறுவதற்காக இந்த ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி அமைப்பு என்பது எங்களை போன்றவருக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது. இன்றைக்கு சீரியஸாக எல்லா எதிர்கட்சியும் எடுத்திருக்கிறாங்க. எலெக்ஷன் கமிஷன் புகார் கொடுத்துருக்காங்க. நடவடிக்கை எடுக்காவிட்டால் உச்சநீதிமன்றம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. ஆகவே சட்டப்பூர்வமாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. இதுவரையிலே இந்தியாவில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலை இந்த தேர்தல் தான் இவ்வளோ நெருக்கடிகள் எல்லாம் ஆளுங்கட்சியினர் ஏற்படுத்துறாங்க.
முதல் கட்ட தேர்தல் முடிந்த பிறகுதான் மோடி வந்து இது மாதிரி வெறுப்பு அரசியல் பேச்செல்லாம் பேசுறாரு. அதே மாதிரி இந்த வேட்பாளர் இதெல்லாம் நடந்திருக்கு. என்டிஏ, அதாவது மோடி தலைமையிலான அந்த என்டிஏ கூட்டணி எவ்வளவு வெற்றி பெறும், என்ன மாதிரி இருக்கும்?
அதான் சொல்கிறேன், போன முறை முந்நூற்றி மூணு ஜெயிச்சாங்க. ஒரு கணக்கு போக சொன்னேன் இல்லையா, ஒரே மாநில உத்தரப்பிரதேசம் எழுபத்தி நாலு ஜெயிச்சாங்க. அங்கேயே அவங்களுக்கு மைனஸ் ஐம்பதாக போகுது. அப்போ அது மைனஸ் இரநூத்தி நாற்பது ஐம்பத்தி மூணு வந்துடுறாங்க, மைனாரிட்டி ஆயிரம். பீகாரில் முப்பத்தஞ்சு ஜெயிச்சாங்க. அங்கே ஒரு நாலோ மூணோ தான் வர முடியும். அங்கே ஒரு முப்பது குறையுது. இரநூத்தி ஐம்பதுல முப்பது கழிச்சா இரநூத்தி இருபது, ஸ்டில் மைனாரிட்டி. மகாராஷ்டிராவில் ஜெயிச்சாங்க. குஜராத்தில் டென் பர்சன்ட் அவங்க தான் ஜெயிச்சாங்க. இப்போ ஈக்குவலாக வர்றதுக்கூடிய வாய்ப்பு அது அமைஞ்சிருக்கு. அதனால் காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் போன சட்டமன்ற தேர்தலில் கூட்டு தனித்தனியாக நின்று வாங்கின ஓட்டை கூட்டி பார்த்தால் எல்லா தொகுதியிலும் பிஜேபி தோக்குது.